Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான காளான் குருமா தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி செஞ்சால் சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், சுருள்பட்டை, கொஞ்சம் போல் சோம்பு, மராட்டி மொக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்திருக்கேன். நல்லா வந்து லைட்டாக வதக்கி விட்டுக்க வேண்டியதாக. கொஞ்சம் ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக கீறிட்டு போடுங்க, அப்போ தான் வெடிக்காது. நல்லா வந்து ஓரளவுக்கு வதங்கின உடனே நான் மூணு போல் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லாவே வதக்கி எடுத்துக்கணும். இப்போது கண்ணாடி பதம் அளவுக்கு நம்மளுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்க வேண்டியது தான். அதையுமே கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் மூணு போல் பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அதையும் கூட சேர்த்து நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அவ்வளோதான். நல்லா கிரேவி மாதிரி வர அளவுக்கு நம்ம நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். இப்போ மசாலான்னு பார்த்திங்கன்னா வெறுமிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அவ்வளோதான். கூட வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டேன். ரொம்பவும் வந்து நம்ம மசாலா வந்து எதுவுமே யூஸ் பண்ணல, வீட்டில் அரைக்கக்கூடிய மசாலா மட்டுமே தான் வந்து போட்டிருக்கோம். இப்போ இதெல்லாம் போட்டு கொஞ்சம் போல் கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நான் ஒரே ஒரு பேக்கெட் அளவுக்கு காளான் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். காளானில் வந்து நீர்த்தன்மை போகிற அளவுக்கு நம்ம நல்லாவே வதக்கிக்கணும். நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா நம்ம தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போ உடனே தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து குருமா கொஞ்சம் இந்த காளான் குருமா கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் மசாலாலாம் போடும்போது நம்ம வந்து இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இப்போ தான் வந்து ஓரளவுக்கு கொதிக்கவே ஆரம்பிச்சிருக்கு. நல்லாவே வந்து நம்மளுக்கு கொதிக்கணும். அங்கே சைடில் தான் வந்து அழகாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா இன்னும் நல்லா கொதிக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இப்போ வந்து அப்படியே எண்ணெய்லாம் வந்து படிஞ்சிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதில் என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாம். ரெண்டு சில்லு போல் தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் கூட சேர்த்துக்கலாம். முந்திரியும் பாதாம் கொஞ்சம் போல் கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம தாளிக்கும் போது சோம்பு போட்டோம்ல, அதனால இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி மறுபடியும் அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப தண்ணி ஊற்றவும் தேவையில்லை. ஏற்கனவே நம்ம காளான்னு நிறைய தண்ணி ஊற்றிருக்கனால குழம்புல, அதனால் தண்ணி நிறைய வந்து தேங்காயில் ஊற்ற தேவையில்லை. இப்போ வந்து இது கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நல்லா வந்து கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தேங்காய் வந்து ஊற்றிக்க வேண்டியது தான்.
இப்போ அவ்வளோ இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் ஊற்றிக்க வேண்டியது தான். ரொம்ப தண்ணியாக ஊற்றக்கூடாது, ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இந்த அளவுக்கு வந்து ஊற்றி எடுத்துக்க வேண்டியது தான். ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் போல் வந்து தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற முடியாது, பார்க்க தண்ணியாக தான் இருக்கும். நம்ம பாதாம் முந்திரிலாம் போட்டிருக்கனால கொஞ்ச நேரம் கழித்து ஆறினோடனே நல்லா வந்து கெட்டி பதமாயிடும். இப்போ வந்து கொஞ்சம் போல் ஜாரில் இருக்க தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதுதான். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். எப்பயுமே அப்படி தான் பொடி பண்ணி வச்சுப்பேன் மிளகுத்தூள். அது கொஞ்சம் போல் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். ஊற்றிருக்கனால நம்ம நான் ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது. அதனால இப்போ கொத்தமல்லி நல்லா தூவிட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இட்லி சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நான் வேறு பவுல்லையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எவ் நம்ம தண்ணியாக வச்சது இன்னும் இருக்க இருக்க இப்போவே கெட்டியாக இருக்குது, இன்னும் அதிகமாகவே வந்து கெட்டியாக இருக்கும். இப்போ நான் பவுலில் வச்சு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும், சூப்பராகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் கொஞ்சம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.